அருமையான சகோதர சகோதரிகளே, எங்களுக்கு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டாக பிறக்கின்றது. இயேசுநாதர் பிறந்து 2025 ஆண்டுகள் நிறைவேறுகின்றது என்பதை உணர்ந்து இந்த புத்தாண்டை அன்புடன் வரவேற்போம். புத்தாண்டு 2025ஆம் ஆண்டு திருத்தந்தை பிரான்சிஸ் பாப்பரசர் அவர்களால் ஒரு ஜுபிலி ஆண்டாக பிரகடனப்படுத்தப்பட்டதால் அந்த ஜுபிலி ஆண்டின் ஆசீர்வாதங்கள் உங்கள் அனைவருக்கும் நிரம்ப கிடைக்கப் பெற வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான, மிகவும் எதிர்பார்ப்பு தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய உங்களை எல்லாரையும் வாழ்த்துகின்றேன்.